நேரம் மொபைல்களும் டிவியும் வந்து ஒரு உலக பிரச்சனை மாதிரி பார்க்கறதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அம்சம். அதுக்கும் கொஞ்சம் பேர் இப்போ என்னது உளவியல் பிரச்சனை அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்குது, விளங்கிட்டா? அதுவும் இது வந்து கொஞ்சம் வளர்ந்து போன ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்க கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகிய ஒரு காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்கிறோம். மொபைல் ஃபோனும் டிவியும் மற்ற மற்ற விஷயங்களும் அன்றாட வாழ்க்கையில் என்ன செஞ்சுட்டு கலந்து மிக்ஸ் ஆகிட்டு, இதில் நம்ம கொண்டு வர வேண்டிய என்ன, இஸ்லாமிய எல்லைக்குள்ள கால வரையறைக்குள்ள ஒரு மேற்பார்வையோடு யூஸ் பண்ணணும், இவ்வளவுதான். இஸ்லாமிய எல்லைக்குள்ள கால வரையறையோடு ஒரு மேற்பார்வை, இதோடு அவரவர்களுக்குரிய அம்சங்களை கொடுத்து நீங்க வளர்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு சிக்கல் அல்ல. அது அல்லாமல் உதாரணமா வீட்டில் நம்ம வந்து ஒரு டிவி வைக்கணும்னு நினைக்கிறோம். எங்க இருக்கணும் அந்த டிவி? வீட்டுடைய நடுஹோல்ல இருக்கணும். அதுல நீனும் தவறானது பார்க்கக்கூடாது, பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, தவறானது பார்க்கக்கூடாது. பிள்ளையுடைய அந்த ஒரு இரக்கத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக நம்ம வந்து அவனுக்கு ஒரு ஸ்மார்ட் போன் இருந்தால் நல்ல விளங்கிட்டா அப்பதான் அவன் நல்லா இருக்கும். பிள்ளைகளோட ஒரு ஸ்டாண்டர்டாக பழகணுமா இல்லையான்னு வாங்கி கொடுக்குறோம் பாருங்க. அதுதான் பலவிதமான தவறுக்கும் பலவிதமான ஆபத்துகளுக்கும் வழிவகுக்கிற பார்க்கிறோம். ஒரு செய்தி பாருங்க, இது உண்மை சம்பவம். ஒரு தந்தை புள்ள வந்து தூங்கின பின்னால, பிள்ளைகள் வீட்டில் தூங்கின பின்னால இரவுல ஆபாச படங்கள் பார்ப்பது வழமை. இரவுல ஆபாச படங்கள் பார்ப்பது வழமை. வீட்டில் நல்ல நல்ல ஒரு கணவன், குடும்பத்தில் பட்டுள்ள ஒரு முஸ்லீம், அரபு நாட்டில் நடந்த சம்பவம். அவர் வந்து என்ன செய்யறாருன்னா ஆபாச படம் ஒன்று பார்த்துட்டு. பிள்ளைக்கு வந்து ஒரு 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 சந்தேகம். இரவு நேரத்தில் 1 மணி 12 மணிக்கெல்லாம் தந்தை என்ன செய்கிறாரு? பிள்ளைகள் வந்து கொஞ்சம் தத்தல்லு இருக்கும், என்ன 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 தேடுற தன்மை என்ன செய்யும் இருக்கும். ஒரு 13 14 வயசு புள்ள திடீர்னு ரூமுக்குள்ள அந்த புள்ள என்ட்ரு ஆகுது. பாப்பா வந்து தவறான காட்சிகளை பார்க்கறத அந்த புள்ள கண்டுறது. வாப்பா அப்படின்னு புள்ள பேச உடனே வாப்பா என்ன செஞ்சிடறாரு, அதுக்கு இதை மூடிட்டு அவர் ஒரு பிரம பிடிச்சவர் மாதிரி என்ன செஞ்சிடறாரு, பெட்ல வந்து உட்கார்ந்துடுறாரு. புள்ள இப்படி ஒன்றை கண்ட அந்த அதிர்ச்சி, அவரால் தாங்க முடியாத அதிர்ச்சிக்கு அவர் என்ன செஞ்சிடறாரு, வாப்பா இப்படி, அதாவது அந்த புள்ள என்ன சொல்லிச்சுன்னா, வாப்பா வெக்கமாய்க்குது வாப்பான்னு சொல்லி, வாப்பா வெக்கமாய்க்குது வாப்பா, நீங்க இப்படியெல்லாம் ஒரு காட்சிகளை பார்க்குறீங்களா அப்படின்னு அந்த புள்ள வந்து உள்ளத்தால உடைஞ்சி வாப்பா பார்த்து சொல்ற ஒரு முன்மாதிரி, ஒரு உண்மையிலேயே ஒரு குடும்பத்துல முன்மாதிரியா பிள்ளைகள் யாரை நினைக்கிறது, வாப்பாவை தான். வாப்பாவை தான் ரோல் மாடலா எந்த பிள்ளையும் நினைக்கும். வாப்பா இப்படி ஒரு மகள் வாப்பா இப்படி என்று கண்டதோட அந்த புள்ளையோட மனசை உடைஞ்சிட்டு வாப்பா வெக்கமாய்க்குது. அன்று ஃபஜ்ருக்கு அவர் பள்ளிக்கு போறார். இது அந்த புள்ளையின் ரிவாயத், அந்த புள்ளையோட அறிவிப்பு, இது பதிவு செய்யப்பட்டது. அன்றைக்கு ஃபஜ்ருக்கு போறாரு. வழமையாக ஃபஜ்ருக்கு போகாத மனிதர், இந்த காட்சிகளோட தூங்குறவர். அன்றைக்கு ஃபஜ்ருக்கு போற அவருடைய ப்ரெஷர் எல்லாம் அதிகமாகி அவரால் தாங்க முடியல, மவுத்.
அன்றைக்கு என்ன அவருடைய காதுல ஒளிச்சுக்கொண்டே இருந்த வசனமா எது இருந்திருக்கும்? அப்பா வெக்கமா இருக்குது அப்படின்ற வசனம் தான் இருக்கும். இந்த சம்பவத்தை நாங்கள் மொழிபெயர்த்து தமிழில் எழுதினோம். அந்த முழு டீட்டெயில்ஸ் நடந்த உடனே இது வந்து வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் பிள்ளைகளை நல்லவர்களாக உருவாக்கும்னு நினைக்கிறோம். அதே போல குடும்பம் மீடியாவிலிருந்து மோசமானிலிருந்து விடுதலை பெற நினைக்கிறோம். முதலாவது நினைக்க வேண்டியது வாப்பா உமாவும். முதலாவது வாப்பா உமா உள்ளத்தால நினைக்கணும். உள்ளத்தால நினைச்சு அந்த மாற்றத்தை பிள்ளைகள் கண்டால் நிச்சயமாக ஒரு அழகான மாற்றம் என்ன செய்யும், ஏற்படும். அந்த மாற்றத்தை நம்ம காணலை என்று சொன்னா, என் பிள்ளைகள் எங்கெல்லாம் காணலைன்னா எங்களுக்குள்ள மஹப்பத், எங்களுக்குள்ள நேசத்தை பிள்ளைகள் என்ன செய்யுது, மொபைலில் காணுது என்று சொன்னால் நாங்கள் எவ்வளவு பற்றாதில் இருக்கிறோம் என்று காணுதுன்னா திருப்பி எப்படி இதை காணாமலே இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளங்கள் எப்படி என்ன செய்யும் வரும்னு நீங்க நினைச்சு பாருங்க. எத்தனை குடும்பத்தில் இருக்கும் இது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த இது போன்ற விஷயங்களில் பெரிய உளவியல்